கோவையில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா 107வது நிறுவன தின விழா கொண்டாட்டம். இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளின் ஒன்றான யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா 11/11/1919 அன்று சேத் சீதாராம் பொத்தார் அவர்களால் நிறுவப்பட்டு மகாத்மா காந்தியால் துவக்கி வைக்கப்பட்டது. வங்கியின் 107வது நிறுவன நாள் விழா மும்பையில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்விலும் கோவை உள்ளிட்ட இந்தியாவிலும் பல்வேறு நகரங்களிலும் கொண்டாடப்பட்டது. மும்பை விழாவில் நிதித்துறை சேவைகள் செயலர் நாகராஜு முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்வில் வளரும் பாரதத்தின் தொலைநோக்கு இயக்கத்திற்கு உதவிடும் இயக்கத்தின் இந்த ஆண்டின் கருப்பொருளான ஒன்றிணைந்து ஒளிரும் எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தப்பட்டது. இந்நிகழ்விற்கு வங்கியின் நிர்வாக இயக்குநர் மற்றும் முதன்மை செயல் அலுவலர் ஆஷிஷ் பாண்டே தலைமை தாங்கினார். செயற்குழு இயக்குநர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பங்கேற்றனர். கோவையில் இந்துஸ்தான் கலைக்கல்லூரி டாக்டர் அப்துல் கலாம் அரங்கில் நடைபெற்ற நிகழ்விற்கு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவின் கோவை மண்டல தலைவர் SA Rajkumar, பிராந்திய தலைவர் SS Lavanya ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் திரளான வாடிக்கையாளர்கள், வங்கி பணியாளர்கள், மேனாள் தொழிலாளர்கள், குடும்ப உறுப்பினர்களோடு பங்கேற்று சிறப்பித்தனர்.